இன்றைக்கி தேங்காய் துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது தேங்காய் துவையலில் வாணலில் எண்ணெய் ஊற்றி காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் புளி போட்டிருக்கேன். புளி, மிளகு, சீரகம் போட்டுட்டு அதோட உளுந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கி எடுத்துக்கிட்டு தேங்காய் துருவி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான். அரைச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு எப்படி சட்னி இருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரச சாதம், மோர் சாதம் இதுக்கெல்லாம் கரெக்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். சட்னி அரைச்சாச்சுங்க. இப்படி தான் சட்னி இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இது மாதிரி மையாக அரைச்சிக்கணும். தோசை, சப்பாத்தி, ரசம், தயிர் சாதம், துவையல் போட்டு சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். பழைய சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you. அதான் டின்னர், தோசையும் தேங்காய் துவையலும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எப்படி இருக்குது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணுனாக்கா எங்களுக்கு சொல்லுங்கள், நான் செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். Thank you.